நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தாரமங்கலம் அருகே பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டம். பள்ளி மேலாண்மை குழு தலைவியை மாற்றக் கோரி தற்காலிக ஆசிரியரே மேலாண் குழு தலைவியாக பணிபுரிவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களின் டிசி கேட்டு அரசு நடுநிலைப் பள்ளியை பெற்றோர்கள் முற்றுகையிட்டு போராட்டம். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே அரியாம்பட்டியில் செயல்பட்டு வரும் அரசு நடுநிலைப் பள்ளி. இப்பள்ளியில் 197 மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். பள்ளியின் தலைமை ஆசிரியராக மணிவண்ணன் போ உள்பட 5 ஆசிரியர்கள் மற்றும் 3 தற்காலிக ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் தற்காலிக ஆசிரியரான நதியா மேலாண்மை குழு தலைவியாக உள்ளார். கடந்த 7ஆம் தேதி பள்ளியில் மேலாண் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தலைவி தற்காலிக ஆசிரியர் என இரு பொறுப்புகளில் நதியா இருக்கக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டனர். இதையடுத்து தன்னை திட்டியதாக நதியா அளித்த புகார்படி 4 மாணவர்களின் தந்தைகள் மீது ஜலகண்டாபுரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனால் மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் டிசியை கேட்டு பள்ளியை நேற்று 11 நவம்பர் காலை பள்ளியிலேயே முற்றுகையிட்டனர். இதனைத் தொடர்ந்து தாரமங்கலம் மாவட்ட கல்வி அலுவலர் தங்கராசு தொடர்ந்து பேச்சுவார்த்தையின்படி 2 நாட்களில் நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். News 21 செய்திகளுக்காக ஓமலூர் செய்தியாளர் சித்தையன்.